பொடுகு நிறைய பேருக்கு பிரச்சனை. இந்த பாருங்க, இதான் வில்வ மரம். இந்த வில்வ மரம் இருக்க வெந்நீரில் குளிப்பாட்டிடணும். ரெண்டு குளியல்லையே ஒரு நாலு நாள் விட்டு ஒரு குளியல் பண்ணிங்கன்னா ரெண்டு குளியல்லையே சரியாக போயிடும். நிறைய பேர் கொஞ்சம் புத்தி பேதலிச்சிருக்கும், சித்த பிரமை பிடிச்சிருக்கும். இதை நல்லா அரைக்க வேண்டியது. நல்லா நைய அரைச்சி இங்கே தலையில் இப்படி வச்சுக்க வேண்டியது. Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பொடுகு நிறைய பேருக்கு பிரச்சனை. இந்த பாருங்க, இதான் வில்வ மரம். இந்த வில்வ மரம் இருக்க, இங்கே பாருங்க, இதுதான் வில்வ மரம் இலை. பார்த்துட்டீங்களா? இதை இப்படி பறிச்சிக்க வேண்டியது. ரெண்டு இலையை பறிச்சிக்கணும். இப்படி பறிச்சுக்கிட்டு இந்த வில்வ இதை நல்லா வச்சு அம்மியில் அரைக்கணும். இது கூட கொஞ்சம் கருஞ்சீரகம் போட்டுக்கணும். ஒரு நல்ல கைப்பிடி அளவுக்கு வில்வ இலை, கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தையும் போட்டு நல்லா அம்மியில் அரைக்கணும். அம்மியில் அரைச்சி தலையில் தடவணும். நல்லா தலையில் பெண் பிள்ளைகளுக்கு தான் நிறைய இருக்கும். ஃபுல்லாக கூந்தல் முழுக்க நல்லா தடவிடணும். ஆண் பிள்ளைகளுக்கும் சரி. தடவி இருபது நிமிஷம் வெயிலில் இருக்கணும். அந்த பிள்ளைங்க வெயிலில் இருந்து வெந்நீரில் குளிப்பாட்டிடணும். வெந்நீரில் குளிப்பாட்டிடணும். ரெண்டு குளியல்லையே ஒரு நாலு நாள் விட்டு ஒரு குளியல் பண்ணிங்கன்னா ரெண்டு குளியல்லையே சரியாக போயிடும். என்னதில் பொடுகு, வில்வ இலை, கருஞ்சீரகம். சரி, இந்த வில்வ இலை இன்னொன்றுக்கு எதுக்கு பயன்படுதுன்னு பாருங்கள். இது வந்து உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. இந்த வில்வ இலைக்கு நிறைய பேர் கொஞ்சம் புத்தி பேதலிச்சிருக்கும், சித்த பிரமை பிடிச்சிருக்கும். இதை நல்லா அரைக்க வேண்டியது. நல்லா நைய அரைச்சி இங்கே தலையில் இப்படி வச்சுக்க வேண்டியது. இப்படி வச்சு இப்படியே தட்டணும், இப்படியே தட்டணும். இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி தட்டணும். இப்படி தட்டினீங்கன்னா அப்படியே இந்த சாறு இறங்கும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு பிறகு வெந்நீரில் குளிப்பாட்டிடணும். ஒவ்வொரு வாரமும் ஆண் பிள்ளையாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண் பிள்ளையாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் இந்த வில்வத்தை தப்பளம் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம்னா சித்தம் கிடைக்கும். பித்தம் தெளிந்து சித்தம் கிடைக்கும். இந்த சித்த பிரமை வந்து போயிடும்.